உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ பிடி அசிஸ்டண்ட்டு இந்த ஆண்டுக்கான ஒரு தேர்வு முடிந்து அடுத்தது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு. ஸோ எதிர்பார்த்த மாதிரி இந்த இரண்டு நோட்டிஃபிகேஷனும் இப்போ வந்ததுனால அடுத்த எதிர்பார்ப்புகள் ஸோ என்ன அப்படிங்கிறது பொதுவாக நம்ம பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து நம்ம சொல்ல இருக்கிறோம். ஏன்னா உயர்கல்வித்துறை சார்ந்து உங்களுக்கு அடுத்தது ஒரு பதிவில் சரியாக வந்து அசியூம் பண்ணி உங்களுக்கு நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். உயர்கல்வி சார்ந்த பணிக்கு வந்து காத்திருக்கக்கூடியவர்கள் நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பள்ளிக்கல்வித்துறை சார்ந்தது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், ஒரு அவேர்னஸ் பதிவு, TET. ஸோ இந்த TET தேர்வு கட்டாயம் அனைவருமே எழுதுங்க அப்படிங்கிறது. ஸோ ஜஸ்ட்டு பாஸ், அதுக்காக மட்டுமாவது எழுதுங்க. இது இருந்தால்தான் நீங்கள் முழு நேர ஆசிரியராக ஆசிரியர் பணிக்கான தகுதியை பெறக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஸோ அதனால் TET தேர்வு நீங்கள் எழுதணும். சரி, ஓகே. இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் மாதத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு வந்து ஜனவரி மாதம் சொன்னாங்க, இப்போ வந்துட்டு பிப்ரவரி மாதத்தில் அறிவிச்சிட்டாங்க. So no problem. அடுத்து ஏப்ரலில் எதிர்பார்க்கக்கூடிய இதுதான். ஸோ மார்ச்சில் எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் எதிர்பார்க்க முடியாது பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த. ஸோ அதை நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். இதில் இந்த TET தேர்வு ஒரு பக்கம் இருந்தாலும் இது காமன். அடுத்து எதிர்பார்க்கக்கூடியது தான் post graduate assistant P G T R B. So இந்த தேர்வு கூடிய விரைவில் ஸோ மே மாதத்தில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது. ஸோ கட்டாயம் இதற்கான நோட்டிஃபிகேஷன் இந்த ஆண்டு வரும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய ஒன்று. ஸோ இதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எந்த அளவிற்கு உங்களை வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியலை. ஆனால் பலரும் வந்துட்டு சொல்லக்கூடியது என்னென்னா வேக்கன்சி கம்மியாக இருக்குது, ஸோ இதில் எங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறது. இது வேக்கன்சிங்கிற ஒரு விடயத்தை நம்ம பார்த்து நம்ம வந்து நம்ம அறியாமையை தான் நம்ம வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக நம்ம பார்க்குறேன். ஸோ வேக்கன்சி எவ்வளோதான் இருந்தால் என்ன, ஆனால் உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு உங்கள் மேஜருக்கு ஸோ உங்களுக்கான வேக்கன்சி இருக்கத்தானே போகுது. ஸோ அப்போ அந்த வேக்கன்சியில் ஏன் நீங்கள் ஒருவராக வரக்கூடாது? இதுதாங்க. ஸோ அந்த ஒரு விடயத்தை நீங்கள் கையில் எடுத்தாலே கண்டிப்பாக உங்களால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ மே மாதத்தில் பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஸோ மே மாதத்துலன்னு சொல்கிறீங்களே, அப்போ வந்துட்டு எலெக்ஷன்லாம் வருதே, இது எப்படி மே மாதத்தில் அறிவிப்பு வந்துருமா? May last week or June first week. So இதில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பலரும் வந்துட்டு கோச்சிங் கிளாஸ், அப்புறம் வீட்டிலேருந்து படிக்கக்கூடியவங்க, மெட்டீரியல் வாங்கி படிக்கக்கூடியவங்க எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் பலரும் கேட்கக்கூடியது சிலபஸ் மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் அந்த ஒரு அறிவிப்பு வராத போது நம்ம வந்துட்டு அதை உறுதிப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குது. இப்போ டிஆர்பி வெப்சைட்டில் இருக்கக்கூடியது ஸோ ஏற்கனவே இருந்த அதே சிலபஸ் தான் இருக்குது. ஸோ அந்த சிலபஸையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சிலபஸ் சேஞ்சஸை பற்றி இப்போ யோசிக்கவே வேண்டியதில்லை அப்படிங்கிறதான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஸோ அதனால் சிலபஸ் இப்போதைக்கு இது இதுவரைக்கும் சிலபஸ் மாற்றம்ங்கிறது இல்லை. ஸோ இனி வரும் காலங்களில் எப்படியாக அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்துட்டு உடனடியாக கொடுத்து இதுதான் சிலபஸ்ன்னு சொல்வதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் சொல்லப்படுது. ஸோ அதனால் இந்த சிலபஸே தான் இந்த ஆண்டும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதில் இன்னும் சிலர் கேட்கக்கூடியது, இப்போ செகண்ட் கிரேடு பிடி அசிஸ்டண்ட்டுக்கெலாம் வந்துட்டு ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்களே, ஸோ பிஜிடிஆர்பிக்கும் பிஜி அசிஸ்டண்ட்டுக்கும் அதற்கான வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது. ஸோ ஆசிரியர் பணிக்கான பிஜி அசிஸ்டண்ட்டுக்கும் ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம், தகுதி உடையவர்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் ஏஜ் பார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் இந்த தேர்வு எழுதலாம் அப்படிங்கிறது. அதே போல் மற்ற ரிசர்வேஷன் மற்ற விடயங்கள் எல்லாமே வந்துட்டு காமன் தான். ஸோ இதில் இன்னொரு விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிடி அசிஸ்டண்ட்டு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு போல் பிஜி டிஆர்பிக்கும் பிஜி அசிஸ்டண்ட்டுக்கும் ஓஎம்ஆர் சீட்டு எக்ஸாமினேஷன் வருமா, இல்லை கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வருமா அப்படிங்கிற இந்த கேள்விகள் பலரும் கேட்கக்கூடிய ஒன்று. ஸோ இப்போ எல்லாமே ஓஎம்ஆர் சீட்டு பேஸில் வந்துட்டு இப்போ மாறிக்கிட்டு இருக்கிறதுனால ஸோ இந்த தேர்வு பிஜிடிஆர்பிக்கான இந்த தேர்வு பிஜிடிஆர்பிக்கான தேர்வு ஓஎம்ஆர் சீட்டில் நடத்துவதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவே இப்போ கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனாக தான் இருக்குது, நம்ம உறுதியாகவும் சொல்வதற்கு இல்லை. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாகவும் இருக்கலாம், ஏன்னா ஏற்கனவே எழுதி பழக்கப்பட்ட ஒரு விடயம், அதனால் அதுவே இருக்கட்டும் நினைத்து அதையே ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை அப்படி இல்லை வேண்டாம், ஒரே நாளில் இந்த தேர்வுகளை வைத்து முடித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குமே ஆனால் ஸோ ஓஎம்ஆர் சீட்டில் நடத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வேறு உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு நம்ம அதை கிளியர் பண்ண தயாராக இருக்கிறோம். So second grade P T assistant, so இவர்கள் வந்து TET இது வரைக்கும் எழுதாதவர்கள், எழுதி தேர்ச்சி பெறாதவர்கள், ஸோ அந்த வாய்ப்பினை பயன்படுத்திக்கங்க. அடுத்த உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் TET தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உறவுகளே. ஸோ அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான பதிவு உங்களுக்கு தகுந்த நேரத்தில் நம்ம கொடுக்க தயாராக இருக்கின்றோம். எப்போதும் போல் உங்களுடைய ஆதரவோடு. நன்றி, வணக்கம்.